நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகள். ஃபஸ்ட்டு பார்க்குறது என்ன அப்படின்னாக்கா salam கருப்பாடு. இது பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து salam, dharmapuri, Krishnagiri அந்த பகுதிகளில் வளரக்கூடிய ஆடுகள். அடுத்தது kodi aadu. கொடியாடுகள்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த மாதிரியான வட்டாரங்களில் வளரக்கூடிய ஆடுகள். நல்ல நீளமான கால்கள், கழுத்துகளையுடைய ஆடுகள் வளர்ப்புக்கு ஏற்றதாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா kanni aadu. விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த மாதிரியான பகுதிகளில் வளரக்கூடியது. நடுத்தர அளவில் இருக்கும். இது பார்த்தோம் அப்படின்னாக்கா 2 குட்டி, 3 குட்டி அந்த மாதிரி குட்டிகள் வந்து நிறையா போடக்கூடிய ஆடுகளின் இனம். ஸோ இந்த மாதிரி ஆட்டு பண்ணைக்கு தேவையான நாம் வந்து jinjuwa விதைக்கரணை கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆட்டு பண்ணை வைக்க போகிறீங்க அப்படின்னாக்கா இது மாதிரியான தீவன புல்லை வந்து உற்பத்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட்டு பண்ணையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆட்டு பண்ணையை success ஆக கொண்டு போகலாம். இதுக்கான விதைக்கரணை கொடுத்துட்ருக்கோம், கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கொரியர் மூலயமா ஓவரால் tamilnadu ஃபுல்லாக நம்ம வந்து அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம்.